நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயசீலன். இன்னைக்கு நம்ம TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கான வீடியோ கிளாஸஸை நம்ம academy யிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சிலபஸ் டீகோடிங். ஓகேங்களா? நம்ம சிலபஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு, என்னென்ன யூனிட் இருக்கு, எதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். புதுசாக நிறைய நண்பர்கள் படிக்க வந்திருப்பீங்க, ஆல்ரெடி படிக்கிறவங்களும் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா கட்டாயமாக ஓகேங்களா நிச்சயமா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கண்டிப்பா ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோல கிடைக்கும். ஏன்னா நமக்கு நிறைய யூனிட்ஸ் இருக்கு, அதில் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், எதுல இருந்து கேள்விகள் அதிகமா வருது, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்க கூடாது. நம்மளால எதில் விரைவாக ஓகேங்களா கொஞ்சமா படிச்சாலும் ஸ்கோர் பண்ண முடியுதுன்னா அதை முதல்ல படிக்கணும். அப்படி எதை எதை படிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். அடுத்த மாதம் TNPSC இருந்து ஆனுவல் பிளானர் வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்காம இப்போல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்றது தான் ரொம்ப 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 சிறந்தது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ என்ன தோணுன்னா ஆனுவல் பிளானர் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் நோட்டிபிகேஷன் வரட்டும் பாத்துக்கலாம்னு தோணும். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் என்ன வரும், ஆர்வமே வரும், கூடவே பயமும் வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்போல இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சா நிதானமா எல்லாத்தையுமே படிக்கலாம், எல்லா டாபிக்கும் கவர் பண்ணலாம், கரண்ட் அஃபேர்ஸ் உட்பட. ஓகேங்களா? கடைசி நேரத்துல கரண்ட் அஃபேர்ஸ் தேடி ஓடவோ அலையவோ வேண்டாம். ஸோ நம்ம இப்போல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு போனோம்னா கண்டிப்பா நமக்கு எக்ஸாம் டைம்ல எல்லாத்தையும் கவரும் பண்ணலாம், நல்லா ரிவிஷன் பண்ணவும் நேரம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க படிக்கிறதா இருந்தா ஓகேங்களா, அடுத்து வரப்போற Group 4 Group 2 exam நான் கண்டிப்பா கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினமும் ஒரு 2 மணி நேரத்தை ஒதுக்கிடுங்க. நம்ம சேனல்ல இருந்து மினிமம் ஒரு 1 மணி நேரத்திற்கான வீடியோ தினமும் பதிவிடப்படும். ஓகேங்களா? மேக்ஸா இருக்கட்டும், GS இருக்கட்டும், ஏதோ ஒரு டாபிக்ல இருந்து தினமும் ஒரு 1 மணி நேரம் வீடியோ வரும். நீங்க அதை பார்த்து நோட்ஸ் எல்லாம் எடுக்க ஒரு 2 மணி நேரம் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு 2 மணி நேரத்தை ஓகேங்களா, நீங்க ஒர்க் போயிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஃபுல் டைம் படிச்சாலும் சரி, 2 மணி நேரத்தை நீங்க கன்சிஸ்டன்சியா ஒதுக்கி தினமும் நோட்ஸ் எடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துல நம்ம கிட்ட நோட்ஸும் நிறைய இருக்கும், நீங்களும் நிறையவும் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதனால தினமும் ஒரு 2 மணி நேரத்தை படிக்கிறதுக்காக நீங்க ஒர்க் போனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா, ஒரு 2 மணி நேரம் தினமும் நீங்க ஒதுக்கி படிச்சா போதும். அடுத்து வர போற Group 4 Group 2 எக்ஸாமை கட்டாயமாக நீங்க கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. இப்போல இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும், இன்னையில இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? நம்ம இப்போ என்னென்ன படிக்கணும் அப்படின்றதுக்கு போயிடுவோம். ஃபர்ஸ்ட் GS. ஓகேங்களா? GSல நமக்கு மொத்தமா 75 கேள்விகள் இருக்குங்களா? இதுல ஃபர்ஸ்ட் யூனிட்டா சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சயின்ஸ் எடுத்தோம்னா ஒரு கடல் மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். பிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், பயாலஜி படிக்கணும். ஓகேங்களா? பயாலஜிலே பாட்னி சுவாலஜின்னு வேற பிரிஞ்சிடும். ஸோ சயின்ஸ்ல 5 5 கேள்விகள் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம முதல் முக்கியத்துவம் சயின்ஸுக்கு கொடுக்க கூடாது. ஓகேங்களா? அடுத்ததா ஜியாகிரபி. ஓகேங்களா? ரெண்டாவது யூனிட்டா ஜியாகிரபி இருக்கும்.
ஓகேங்களா? ஜாகிரபிலையும் 5 கேள்விகள் தான் இருக்கும். பட் ஜாகிரபி கண்டென்ட் எடுத்தோம்னா எல்லாரும் என்ன படிப்போம், 10th புக்கில் இருக்கிற ஒரு 7 லெசன் படிப்போம். ஸோ அதை மட்டுமே படிங்க. இன்னும் அவங்க வெளியில இருந்துட்டாங்க கூட கேள்விகள் வருது. ஓகேங்களா? ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஜாகிரபிக்கும் எஃபோர்ட் போட தேவையில்லை. 10th புக்கில் இருக்கிற 7 லெசன், ஓகேங்களா, 10th புக்கில் இருக்கிற ஜாகிரபியை நல்லா தெளிவா ஓகேங்களா புரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா சில டாபிக்ஸ்க்கு வெளியில போய் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஜாகிரபி ஓரளவுக்கு நம்ம படிக்கிறதுக்கு கண்டென்ட் ஈஸியாகவே படிக்கலாம். அடுத்ததா மீதம் இருக்கிறது ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி முன்னாடி இது ரெண்டும் தனித்தனியா இருந்தது. இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு இதுல இருந்தே 10 கேள்விகள் தான் வருது. ஓகேங்களா? ஸோ நமக்கு இதுவும் ஒரு ஸ்கோரிங் சப்ஜெக்ட் தான், 10 கேள்விகள் வருது. இதற்கப்புறமாக பாலிட்டி. ஓகேங்களா? பாலிட்டி ரொம்ப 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 முக்கியமான ஒரு யூனிட். ஓகேங்களா? நம்ம குரூப் 4க்கு படித்தாலும் சரி, குரூப் 2க்கு படித்தாலும் சரி, பாலிட்டியிலேருந்து 15 கேள்விகள் வருது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்தியன் எக்கனாமிக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் பிளஸ் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அதையும் ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இதையும் ஆட் பண்ணிட்டாங்க. இதுல இருந்து 20 கேள்விகள் வருது. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஆனால் இதுல நீங்க நிறைய ஸ்கீம்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக பட்ஜெட் படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய சோர்ஸ் புத்தகத்தை விட வெளியில நம்ம அதிகமாக படிக்கிற மாதிரியான ஒரு தலைப்பு இது. ஸோ இதற்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அடுத்ததா எல்லாருக்கும் தெரிந்த தமிழ்நாடு மரபு பண்பாடு. ஓகேங்களா? தமிழ்நாடோட சீர்திருத்த இயக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து, ஓகேங்களா, தமிழ்நாடோட கல்ச்சர் இந்த மாதிரியான விஷயங்கள் இதுல இருக்கும். பண்பாடு மரபு இதுல இருந்து ஒரு 20 கேள்விகள். மொத்தமா பாருங்க, 20, 40, 55, 65, 70, 75. ஓகேங்களா? மொத்தமா 75 கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? இதுல நம்ம மினிமம் ஒரு 65+ எடுத்தோம்னா ஓகேங்களா நமக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் இப்போ குரூப் 4 ஆகட்டும், ஓகேங்களா, எழுதியிருக்கிற குரூப் 2 எக்ஸாம் ஆகட்டும், நீங்கள் GSல நல்லா ஸ்கோர் பண்ணி ஓகேங்களா தமிழில் ஆவரேஜாக ஓரளவுக்கு ஆவரேஜாக ஸ்கோர் பண்ணியிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும். அதனால நீங்கள் முழுக்க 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 என்ன பண்ணணும், GSல கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இல்லை, ஒரு 30 to 40 கேள்விகள் வெளியிலேயே போகுது. அதனால நம்ம என்ன பண்ணணும், தமிழை என்னென்னலாம் நமக்கு படிக்க முடியுமோ அதெல்லாம் படிச்சுக்கிட்டு GSல நல்லா அடுத்து வரப்போகிற 6 மாதத்துல GSல கான்செப்டுவலாக நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடணும். முக்கியமாக இந்த ஒரு 4 unit INM, history, polity, economics, Tamil Nadu administration, அடுத்ததா அந்த யூனிட் 6. ஓகேங்களா? இந்த தமிழ்நாடு கல்ச்சர், ஓகேங்களா, பண்பாடு மரபு இந்த டாபிக். ஓகேங்களா? இதிலிருந்து கேள்விகள் மெஜாரிட்டியா வர்றதால நீங்க இந்த 4 யூனிட்டுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேங்களா? இதுல இருந்து தான் நம்ம நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய கடல், ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்களை படிக்கணும். அதெல்லாம் படிச்சாதான் 5 கேள்விகளே வரும். ஜாகிரபியும் கூட அப்படித்தான். பட் ஜாகிரபி நம்ம பேசிக்கான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு கெஸ் பண்ணி கூட ஆன்சர் போட்டுக்கலாம். ஆனால் இந்த 4 யூனிட் ரொம்ப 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 முக்கியம். நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ணணும், நான் குரூப் 4 குரூப் 2 எந்த எக்ஸாம் இருந்தாலும் உங்களோட டார்கெட் ஒரு 170 பிளஸ், ஓகேங்களா, மினிமம் 170 எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 4 சப்ஜெக்ட் நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு 65 ப்ளஸ், ஓகேங்களா, மினிமம் 65 ப்ளஸ் எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? அப்படி எடுத்தாதான் உங்களால எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு 70 கேள்விகள் ஓரளவுக்கு நம்ம போட்டாலும் ஒரு 20 to 10-20 கேள்விகள், அது கொஸ்டின் பேப்பரை பொறுத்து ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழை விட்டுருங்க. GS பொறுத்த வரைக்கும் நீங்க GSல கான்செப்சுவலா அடுத்து வர போற தேர்வுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? GS மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்தா போதுமா, மேக்ஸ் தேவையில்லையான்னு கேட்டீங்கன்னா மேக்ஸும் நீங்க ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருக்கணும். மேக்ஸ்ல மினிமம் நீங்க 23 ப்ளஸ் போடணும். இல்லை 25 கேள்விகள்ல ஆப்டிடியூடு ரீசனிங் ரெண்டா பிரிக்கிறோங்களா மேக்ஸை, ஆப்டிடியூடு ரீசனிங். இதுல 15 கேள்விகள் வரும், ரீசனிங்ல இருந்து 10 கேள்விகள் வரும். ஓகேங்களா? இதை நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி மேக்ஸ்ல இருந்து 23 கேள்விகளை கட்டாயம் என்ன பண்ணணும், ஓகேங்களா, கட்டாயமா நம்ம போட்டாகணும். அப்ப பாருங்க, 65 + 23, ஓகேங்களா, மினிமமே வச்சுப்போம். 65 23 8 8 88 கொஸ்டின் வந்துடுச்சு. ஓகேங்களா? 88. நீங்க ஒரு தமிழ்ல ஒரு 85 போறீங்கன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? தமிழ்ல ஒரு 85 நல்லா தமிழை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க, OUT SOURCE BOOK படிச்சிருக்கீங்க, மினிமம் ஒரு 85, ஓகேங்களா, 80 to 85, 80 வச்சுப்போமே, 80 கூட வச்சுப்போம், 88 கூட வேணாம், மினிமம் 80. இதுல ஒரு 88 எடுத்தீங்கன்னா 168 வந்துடும். கிட்டத்தட்ட 170 கிட்ட உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் நீங்க GSல கோட்டை விட்டுட்டீங்கன்னா, உங்களை GSல எனக்கு 50 தான் வருது, 55 தான் வருதுன்னா தமிழ்ல நீங்க 80 எடுத்தாலும் சரி 85 எடுத்தாலும் சரி உங்களால கிளியர் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இங்க முக்கியமான கீ பாயிண்ட், எல்லாரும் பண்ற பெரிய தப்பு என்னன்னா தமிழுக்கு நிறைய நேரம் ஒதுக்கிட்டு GSக்கு குறைவான நேரத்தை ஒதுக்குனதான். இதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன், ஓகேங்களா, புக்கில் இருக்கிறது அப்படியே கேள்வியாக வரும். அதற்கு நம்ம தமிழுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ மாத்திருக்கிற புது சிலபஸ்க்கு புது கொஸ்டின் பேப்பர் பேட்டர்னுக்கு இங்க GSக்கு தான் நிறைய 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 எஃபர்ட் போடணும், கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தமிழை படிக்க வேணாம்னு சொல்லல, தமிழுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க சோர்ஸ் கலெக்ட் பண்ணி படிச்சுட்டே வாங்க, கூடவே GS நல்லா படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? GSல நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணா மட்டும்தான். ஓகேங்களா? அதே மாதிரி GS இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்கீம்ஸு, ஓகேங்களா, இது மட்டும் இல்லாமல் கான்செப்சுவலா இப்போ பாலிட்டி எடுத்தோம்னா லக்ஷ்மிகாந்த் புக்கை படிச்சு வச்சிருக்கிறது, ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் படிச்சிருக்கணும், கூடவே லக்ஷ்மிகாந்த் புக்கையும் படிச்சிருக்கணும். இந்த மாதிரி கான்செப்சுவலா நீங்க எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால தாராளமாக, ஓகேங்களா, இதுல 65 மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நான் சொன்னது 65ன்றது இந்த சயின்ஸ் ஜாகிரபியும், ஓகேங்களா, இதுல 1 2 கரெக்டாக கூட வச்சுப்போம். கண்டிப்பா நம்மளால மொத்தத்தையும் சேர்த்து 65 தாராளமாக ஸ்கோர் பண்ண முடியும். உங்களோட டார்கெட்டை 65 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. GSல மினிமம் 65, ஓகேங்களா, மினிமம் 65, மேக்ஸ்ல 23, ஓகேங்களா. இதுதான் நம்மளோட டார்கெட். 85 அபோவ் தான் நம்ம GSல எடுக்கணும். ஓகேங்களா? GST மேக்ஸையும் சேர்த்து என்ன பண்ணோம் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல, ஓகேங்களா, நம்மளோட டார்கெட் அபோவ் 85, ஓகேங்களா. இதுல ஒரு 85, தமிழ்ல ஒரு 85, 170, ஓகேங்களா.
என்னப்பா ஈஸியாக நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படின்னு கூட தோணலாம். பட் நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்மளால எடுக்க முடியும். GS பொறுத்த வரைக்கும் கான்செப்டுவலாக படிங்க. நிறைய விஷயத்த மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி மறந்துடாதீங்க. கான்செப்டுவலாக கொஞ்சம் மூவ் பண்ணி பாருங்க. எதனால இது நடந்தது, இதனால இது நடந்ததா அப்படின்ற ஒரு நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதை வச்சு அவங்க கேள்விகள் எப்படி வேணாலும் கொடுக்கட்டும், உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், GS கான்செப்டுவலாக படிங்க. மேக்ஸை தினமும் ஒரு 10 சமம் போட்டு பாருங்க. 10 சம் கூட வேணா, தினமும் ஒரு 5 சம் போட்டு பாருங்க. 30 நாளைக்கு எத்தனை ஆச்சு பாருங்க, 150 சம். ஓகேங்களா? ஒரு மாசத்துக்கு 150 சம். அப்போ ஒரு 6 மாசத்துக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க எவ்வளோ சம்ஸ் வருதுன்னு. ஸோ மினிமம் ஒரு 5 சம். நீங்க எங்கேயும் கூட போக தேவையில்லை, TNPSC வெப்சைட்லேயே போனீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ கொஸ்டின் பேப்பர் இருக்கு. ஒரு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுங்க, ஒரு வாரம் படிங்க. ஓகேங்களா? ஒரு வாரம் அந்த மேக்ஸை போடுங்க. ஆன்சர் வரலையா, ஓகேங்களா, ஏதாச்சும் யூடியூப்லேயோ ஏதோ ஒன்று சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான ஆன்சர் வரும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கூகுள் லென்ஸ்ல ஸ்கேன் பண்ணாலே கொஸ்டினை ஆன்சர் ஸ்டெப்போடே வந்துடுது கூகுளில். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் 5 சம் நீங்கள் வேலை வாங்கியே ஆகணும். அடுத்த குரூப் 4ல நான் வேலைக்கே போகணும், குரூப் 2ல வேலைக்கு போயே ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கன்சிஸ்டன்சியாக படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? GS படிக்கணும், தமிழ் படிக்கணும், மேக்ஸையும் படிக்கணும். ஓகேங்களா? இவ்வளோத்தையும் நீங்கள் படித்தா மட்டும்தான். இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு 6 மாதம் நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா இருக்கிற காலம் முழுக்க ஒரு வேலையை வாங்கிட்டு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். ஓகேங்களா? ஸோ கன்சிஸ்டன்சியாக படிங்க. ஒரு 2 to 3 மணி நேரம். ஓகேங்களா? நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். தினமும் ஒரு 2 மணி நேரம் அந்த வீடியோவுக்கு ஒதுக்கி படிச்சுட்டு, ஓகேங்களா, நோட்ஸ் எடுத்து அப்படியே பார்த்துட்டே வந்தால் போதும். கூடவே சைடில் நீங்கள் மேக்ஸும் போட்டுகிட்டே வாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸையும் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? மேக்ஸும் வரும். ஸோ என் கூடவே பயணிச்சிங்கன்னா எல்லா சப்ஜெக்டையும் நம்ம அடுத்த 6 மாதத்தில் நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்மளோட முக்கிய, ஓகேங்களா, நோக்கமே என்னன்னு பார்த்தோம்னா அடுத்த எக்ஸாமும் கிளியர் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஒரு நாள் 2 நாள் ஃபாலோ பண்ணிட்டு 3வது நாள் மறந்துடுறது இல்லை. கன்சிஸ்டன்சி நீங்கள் இன்னொன்று நல்லா நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா இந்த கன்சிஸ்டன்சி, ஓகேங்களா, கன்சிஸ்டன்சி இல்லாமல் உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ணவே முடியாது. 2 நாள் படிக்கிறேன், அதோட 2 வாரம் படிக்கிறதே இல்லை. 3 நாள் படிக்கிறேன், அதோடு 3 வாரம் படிக்கிறதே இல்லை. வெறித்தனமாக ஒரே நாளில் உட்காந்து 12 மணி நேரம் 15 மணி நேரம் படிக்கிறது, அடுத்து ஒரு வாரத்துக்கு படிக்கிறதே இல்லை. ஓகேங்களா? 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் தினமும் அந்த 1 மணி நேரத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு ரிசல்ட்டை எக்ஸாம்ல நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல கூட சுதேசி அப்படின்னு டெட் எக்ஸாமுக்கு டெஸ்ட் சீரிஸ் போட்டிருந்தோம். அதில் ஒரு மேம் கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு 15 டெஸ்ட் அவங்க எழுதியிருக்காங்க. மொத்தமாக 23, ஓகேங்களா, 23 டெஸ்ட் இருந்துச்சு. அதில் அவங்க ஒரு 15 டெஸ்ட் கிட்ட எழுதியிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்களால ஃபேமிலி இஷ்யூ ஏதோ அவங்க எழுத முடியாமல் போயிட்டு இருக்கு. பட் அப்படி இருந்தும் 15 டெஸ்ட் அவங்க கன்சிஸ்டன்சியாக அட்டன் பண்ணி அவங்களால 100+ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 100 100+ ஏதோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 101 102 ஏதோ சொன்னாங்க. பட் அந்த அளவுக்கு அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னது இதுதான், நான் இன்னும் இருக்கிற டெஸ்ட்டையும் நான் கன்சிஸ்டன்சியாக படிச்சிருந்தேன்னா, ஓகேங்களா, அட்டன் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக என்னால் 110+ ஓகேங்களா, மினிமம் 110 ஆச்சும் நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எங்கே லேக் ஆயிருக்காங்கன்னா மீதம் இருக்கிற டெஸ்ட் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டது தான். ஓகேங்களா? அப்படி இருந்துமே அவங்க 100 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 100 கொஸ்டின் கிட்ட ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. 150க்கு 100 கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க மீதம் இருக்கிற டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணியிருந்தால் அவங்க கண்டிப்பாக 110+ கூட எடுக்க நிறைய நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம எங்கேயும் லேக் ஆகிடாம கன்சிஸ்டன்சியோடு படித்து கொண்டு போனாதான் நம்மளால ஃபைனலில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். தயவு செஞ்சு யாரும் ஓகேங்களா ஒரு நாள் தான் ஃபாலோ பண்ணுவேன், 2 நாள் தான் ஃபாலோ பண்ணுவேன்னா நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே படிக்காம விட்டுக்கலாம். ஓகேங்களா? என்னால் முடியும், நான் வேலை வாங்கியே ஆகணும், ஓகேங்களா, அடுத்த வருடம் நான் போஸ்டிங் வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினம் தினம் படிங்க, உழைங்க. உழைச்சா மட்டும்தான் ஓகேங்களா உங்களோட உழைப்பிற்கு கட்டாயமாக ஒரு ஊதியம் இருக்கும். நம்ம எவ்வளோ உழைக்கிறோமோ அதற்கான ஊதியம் எக்ஸாம்ல நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம உழைக்க தயாராக இருங்க. கண்டிப்பாக நம்ம உழைச்சோன்னா அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணி நீங்கள் வேலை வாங்குவீங்க. ஓகேங்களா? எழுதி வச்சுக்கோங்க, நான் அடுத்த வருடம் வேலைக்கு போவேன் அப்படின்னு ஒரு நோட்டில் எழுதி வைங்க. கன்சிஸ்டன்சியாக படிங்க. வேலை வாங்கிட்டு அந்த நோட்டை எடுத்து பாருங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். தினமும் அதை நினைங்க, தினமும் படிங்க, தினமும் படிக்கிறதுக்கு நேரத்தை செலவிடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? தமிழை பற்றி நம்ம இன்னும் பேசல. தமிழில் ஓகேங்களா மொத்தமாக ஓகேங்களா GS தான் இப்போதைக்கு இப்போ இருக்கிற பேட்டர்னுக்கு நம்மளால ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஓகேங்களா? முன்னாடி தமிழ் இருந்தது, இப்போ நம்ம GS படிச்சே ஆகணும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற லாஸ்ட் யூனிட் ஓகேங்களா யூனிட் 7ல மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் அப்படியே வரும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் அப்படியே வரும். ஓகேங்களா? அறிஞர்கள் பற்றி, திருக்குறள் பற்றி இந்த மாதிரியான கேள்விகள் வரும். ஓகேங்களா? தமிழுக்குமே கூட நம்ம என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்கையும் கட்டாயம் படிக்கணும். நிறைய பேர் ஸ்கூல் புக் படிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் டவுட் கேட்குறீங்க. பேஸ்மெண்ட், ஒரு பில்டிங்கோட பேஸ்மெண்ட்டு ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? நம்ம படிக்கிற எக்ஸாமோட பேஸ்மெண்ட்டு எதுனா இந்த ஸ்கூல் புக்கு தான். ஸோ நம்ம ஸ்கூல் புக்கை கட்டாயம் படிக்கணும். அதை படிச்சுட்டு மீதம் இருக்கிற அவுட் சோர்ஸ் புத்தகங்கள் எது எதற்கு எது எது அவுட் சோர்ஸ் புத்தகம் படிக்கணுமோ அதை நீங்கள் படிச்சீங்கன்னா கட்டாயமாக கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்ததா தமிழை பொறுத்த வரைக்கும் வேற என்னன்னா தமிழுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் முக்கியம். மேக்ஸுக்கு எப்படி நம்ம ப்ராக்டிஸ் முக்கியம்னு சொல்றோமோ அதே மாதிரி இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு நீங்கள் லகர ரகர சொற்கள் எடுத்துக்கலாம், குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் எடுத்துக்கலாம், மரபு தொடர் எடுத்துக்கலாம், பழமொழி நானூறு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம தமிழுக்குமே தினமும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணாமல் தமிழையும் நம்மளால கிளியர் பண்ண முடியாது. நீங்கள் மேக்ஸுக்கு எப்படி டெய்லி ஒரு 5 சம் போடுன்னு சொல்கிறோம், போடுங்கன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் தமிழுக்கும் என்ன பண்ணணும், தினமும் ஒரு லகர லகரத்தில் ஒரு 5 சொற்கள் படிங்க, பழமொழி 400ல ஒரு 4 பழமொழியை படிங்க. ஓகேங்களா? மரபு தொடரில் ஒரு 4 மரபு விலங்கோட மரபு பெயர்கள் என்னன்னு படிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை தினமும் நீங்கள் படித்தா மட்டும்தான் தமிழ்லையும் உங்களால் அந்த 80ஐ டச் பண்ண முடியும். ஓகேங்களா? தமிழில் 80ஐ டச் பண்ணுறதும் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதற்கும் நம்ம நிறைய எஃபர்ட் போடணும். ஓகேங்களா? சும்மாவே 80+லாம் போட்டுற முடியாது. அதற்கும் நம்ம நிறைய படிக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் அடுத்தடுத்து தமிழுக்கும் வீடியோஸ் வரும், ஜிஎஸ்க்கும் வீடியோஸ் வரும், மேக்ஸுக்கும் வீடியோஸ் வரும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் பாருங்க. தினமும் ஒரு 2 மணி நேரம், ஓகேங்களா, எனக்காக ஒரு 2 மணி நேரம் இல்லை, உங்களுக்காக ஒரு 2 மணி நேரத்தை நீங்கள் செலவழிச்சிங்கன்னா அடுத்த வருடம் நம்ம வேலை வாங்குறது உறுதி. ஓகேங்களா? வேலை வாங்கணும் அப்படின்றது தான் நம்மளோட முக்கிய நோக்கமே. ஸோ என்ன பண்ணுங்க, இருக்கிற நாட்களை, இருக்கிற மாதங்களை, ஓகேங்களா, மாத கணக்கில் நமக்கு நேரம் இருக்கு. ஸோ தினமும் 2 மணி நேரம், ஓகேங்களா, தினமும் 2 மணி நேரம் நம்ம படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. நம்ம வீடியோஸ் ஒரு 1 மணி நேரம் வருதுன்னா கொஞ்சம் நோட்ஸ் எடுக்க பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எடுக்க எழுத ஒரு 1.5 மணி நேரம் போல் ஆகிடும். ஓகேங்களா? அல்லது நம்ம ஒரு 45 மினிட்ஸ் போகிறோம்னா ஒரு அரை மணி நேரம் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? 1.25 மணி நேரத்துக்கிட்ட ஆகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மீதம் இருக்கிற நேரத்தில் தமிழில் கொஞ்சம், மேக்ஸில் கொஞ்சம் தினமும் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா போதும். அடுத்த 6 மாதத்தில் நீங்கள் எதுவுமே தெரியாமல் கூட மேக்ஸ் போடுங்க. நம்ம சேனலில் மேக்ஸ் வீடியோஸ் வரும். உங்களுக்கு மேக்ஸில் எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்களும் மேக்ஸ் போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான பேசிக்லேருந்து தான் கிளாஸ் இருக்கும். ஸோ நீங்கள் மேக்ஸ் வரல அப்படின்னு கூட யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம சேனலில் மேக்ஸுக்கும் வீடியோஸ் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ கன்சிஸ்டன்சியாக என்னோட நோக்கம் என்னன்னா தினமும், ஓகேங்களா, தினமும் எனக்காக, ஓகேங்களா, எனக்காக ஒரு 2 மணி நேரத்தை நீங்கள் செலவழிங்க. ஓகேங்களா? உங்களுடைய நல்லதுக்கு நீங்கள் வேலை வாங்குறதுக்கு தான். ஓகேங்களா? ஸோ தினமும் 2 மணி நேரம். ஓகேங்களா? தினமும் வீடியோ நைட்டு 8 மணிக்கு வரும். ஓகேங்களா? தினமும் இரவு 8 மணி 8 PMக்கு வீடியோஸ் வரும். ஸோ 8 மணிக்கு உட்காந்து, ஓகேங்களா, நிறைய பேர் வேலைக்கெல்லாம் போகிறீங்க. ஸோ 8 மணிக்கு போட்டோன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இந்த டைமில், இல்லாட்டி காலையிலே கூட போடலாம். நிறைய பேர் வெளியில் போயிட்டு வரதால, ஓகேங்களா, ஒர்க்கெல்லாம் போயிட்டு வரீங்க, எல்லாருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இரவு 8 மணிக்கு வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளையிலேருந்து நம்ம சேனலில் வீடியோஸ் தினமும் இரவு 8 மணிக்கு வீடியோஸ் வரும். ஓகேங்களா? இங்கே படிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டு தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் நண்பர்களே. வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.